அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ABC ஜூஸின் மகத்துவத்தை தாங்க பார்க்க போகிறோம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இவை மூன்றுமே ஊட்டச்சத்து நிறைந்தவை. அவற்றை ஒன்றாக உட்கொள்ளும் போது அதிசயத்தக்க நன்மைகளை அளிக்கும். அதிலும் இவை மூன்றையும் கொண்டு தயாரிக்கப்படும் ஜூஸ் சத்தான ஆரோக்கியமான அமுதமாகவே சொல்லப்படுகிறது. இந்த ABC juice தயாரிப்பது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், 2 கேரட் இவைகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ளவும். பின்னர் ஜூஸரில் போட்டு விழுதாக அரைத்து வடிகட்டி கொள்ளவும். அதனை அப்படியே பருக வேண்டியதுதான். இதனோட நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ABC juice பருகுவதன் மூலம் உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றிவிடலாம். குறிப்பாக பீட்ரூட் இயற்கை நச்சு நீக்கியாக செயல்பட்டு கல்லீரலை சுத்தப்படுத்த உதவும். ஆப்பிள்களில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது சீரான செரிமானத்திற்கு உதவும். கேரட் குடல் இயக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலம் செரிமான செயல்பாட்டுக்கு முக்கிய பங்கு வகிக்கும். ABC ஜூஸை தவறாமல் உட்கொள்வது மலச்சிக்கலை தடுக்கவும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். இந்த ஜூஸில் விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிரம்பியுள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆப்பிள் மற்றும் பீட்ரூட்டில் காணப்படும் இந்த விட்டமின் சி நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடி உடல் ஆற்றலை மேம்படுத்தவும் உதவி செய்யும். இந்த ABC ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் விட்டமின்களும் அதிகமாக இருப்பதால் சருமத்தில் உங்களுக்கு ஒரு பளபளப்பை தக்க வைக்க உதவி புரியும். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் சரும திசுக்களை சரி செய்ய உதவும். சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களுக்கு எதிராக செயல்பட்டு சருமத்திற்கு பாதுகாப்பு வழங்கும். அத்துடன் இந்த ஜூஸில் இருக்கும் நச்சு நீக்கும் பண்புகள் முகப்பரு, பிற சருமம் சார்ந்த பிரச்சனைகளை கூட குறைக்க செய்யும். பீட்ரூட் இரத்த ஓட்டத்தையும் தசைகளுக்கு ஆக்சிஜன் விநியோகத்தையும் துரிதப்படுத்த உதவி புரியும். உடல் செயல்திறனையும் மேம்படுத்தும். ஆப்பிள் மற்றும் கேரட்டில் உள்ள இயற்கை சர்க்கரைகளுமே உடலுக்கு உடனடி ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ABC juice இதய ஆரோக்கியத்திற்குமே ரொம்ப நல்லது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுக்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். அதே வேளையில் ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளுமே இதய நோய் அபாயத்தை குறைக்கும். கேரட்டுமே இரத்த அழுத்தத்தை சீராக உதவும். ABC ஜூஸில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. உடல் எடையை குறைப்பதற்கும் உடல் எடையை சீராக நிர்வகிப்பதற்கும் இது சரியான தேர்வாக அமையும். நொறுக்கு தீனிகள் போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகளை உண்ணும் ஆர்வத்தை குறைத்து நீண்ட நேரம் பசி உணர்வின்றி வயிற்றை நிறைவாக வைத்திருக்கவும் வழிவகை செய்யும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.